பலிகடாக்க போறதா சில விஷயங்கள். யாரை எவிக்ட் பண்ண போறாங்க அப்போ? கலையரசனா, ஆதிரையா, அரோராவா அல்லது ரம்யாவா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் போயிட்டு இருக்கு. பட் இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? ஆனா ஒரு விஷயங்க, எந்த இடத்துலயும் கலையரசனை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. கலையரசன் இன்னும் 2-3 வாரம் இருப்பாரு அப்படின்லாம் பேசப்படுது. பட் எனக்கு தெரிஞ்சு கலையரசனுக்கு அந்த அளவுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படின்றது தெரியல. ஏன்னா ஓட்டிங் லிஸ்ட் இவ்வளோ இவ்வளோ இருக்கு பாருங்க. 1.75 லட்சம் ஓட்டு வாங்கிட்டாங்க வியானா. ஸோ இதை பத்தி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் வியானா வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்ல இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறைய ஓட்டிங்கும் வந்தாச்சு. 1.75 லட்சம் ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க. 1.75 லட்சம் ஓட்டு அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால தான் அவங்க ஓட்டுல தெறிக்க விட்டுட்டு இருக்கும்போது நம்ம ஆதிரை போன்றோர்லாம் ஆச்சரியத்துக்கு உள்ளாவாங்கன்னு நினைக்கிறேன் வெளியில வந்தாங்கன்னா. ஏன்னா ஆதிரையா அரோராவா யாருன்னே தெரியலையடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சரி, ஓட்டிங் பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி கலையை வந்து பலிக்கடா ஆக்க போறாங்க, கலை தான் எவிக்ட் ஆக போறாரு அப்படின்லாம் சில செய்திகள் வருது. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வியானா வந்து ஓட்டிங்ல தெறிக்க விட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. ஸோ வியானா எவ்வளோ ஓட்டுன்னு பார்த்துடலாமா? 33.32% 1,74,663 ஓட்டு வாங்கியிருக்காங்க. பிரவீன் 13.03% 68,165 ஓட்டு வாங்கியிருக்காரு. சுபிக்ஷா 11.58% 60,395 ஓட்டு வாங்கியிருக்காரு. Tushaar 10.45%, சாரி 10.25% 53,568 ஓட்டு வாங்கியிருக்காரு. கலை ஐந்தாவது இடம் 9.92% 51,903 ஓட்டு வாங்கியிருக்காரு. ஐந்தாவது இடம். ஆறாவது இடம் ரம்யா. ஆறாவது இடம் ரம்யா. ரம்யாவுக்கு வந்து 40,690 ஓட்டு. அவங்களோட ஓட்டு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அப்படியே ஸ்டேபிளாக தான் இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் கலையோட ஓட்டு வந்து 13% இருந்து 9.9க்கு வந்திருக்காரு. அரோரா ஏழாவது இடம் 30,510 ஓட்டு. ஆதிரை எட்டாவது இடம் 35,483 ஓட்டு. ஸோ அரோராக்கும் ஆதிரைக்குமே 3,000 ஓட்டு வித்தியாசம். அரோராக்கும் ரம்யாவுக்கும் ஒரு 2,500 ஓட்டு வித்தியாசம். 2,100 ஓட்டு, 2,200 ஓட்டுன்னு வச்சுங்க. கலைக்கும் அவங்களுக்கும் ஒரு 10,000 ஓட்டு வித்தியாசம். ஸோ கலையை வந்து தூக்க போறாங்க அப்படின்லாம் செய்திகள் வருது. ஸோ வியானா வந்து 1.75 லட்சம் ஓட்டு, நாளைக்குள்ள பாத்தீங்க வீர திவாகர் மாதிரி 2 லட்சம் ஓட்டு வாங்கிடுவாங்க. ஸோ வியானா வந்து வியானாக்கு நிறைய இது வருது. அதனால வந்து அரோரா ஆதிரையை சேவ் பண்ணிட்டு கலையை தூக்க போறாங்க, கலை தான் எவிக்ட் ஆக போறாரு அப்படின்லாம் சில செய்திகள் வருது. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அனலைஸ் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா அரோரா தான் போவாங்கன்னு நினைச்சேன். அரோரா அல்லது ஆதிரை. ஒருவேளை டபுள் எக்ஸ் வந்து அரோரா ஆதிரையை பண்ணணும், ஆனா கலையை ஏன் எவிக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ கலையை வந்து பலிக்கடாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. பட் பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. ஆனா ரம்யா கூட ஆறாவது இடத்துல தான் இருக்காங்க. பட் ஐந்தாவது இடத்துல இருக்க வேண்டிய இருக்கிற இவரையே தூக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. இப்போ Tushaar வந்து ஓரளவு நான் ஓட்டிங்ல மேலே போயிட்டாரு. அது காரணம் கலைக்கு வந்து பார்வதி ரசிகர்களும் திவாகர் ரசிகர்களும் போட்ட ஓட்டு குறைஞ்சிருச்சு. ஏன்னா அவர் 2 நாள் அவங்க அகைன்ஸ்டா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதனால வந்து அவங்க ஓட்டு குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறது கண்கூடா தெரியுது. ஸோ Tushaar ஐ பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஓரளவுக்கு ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம். Tushaar அரோரா இல்லைன்னா கூட Tushaar இன்னும் கொஞ்சம் ஓட்டு வரும். அரோராவும் இருக்கிறதுனால ரெண்டு பேருக்கும் அந்த ஓட்டு ஷேர் ஆகுது. ஸோ அரோராவோட தம்பிகள் வந்து அரோராக்கா பலூனக்காவுக்கு ஓட்டு போடலங்கிறதுனால அவங்க எங்கேயோ இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுதுங்க. சுபிக்ஷாவுக்கு வந்து ஓட்டு பெருசா இல்லை. ஏன்னா 12% அப்படிங்கிறது பெரிய 60,000 ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. பிரவீன் வந்து 68,000 ஓட்டு வாங்கியிருக்காரு. அவருக்கு வந்து நான் அடுத்த வாரம் வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு போக போறாரு பிரவீன். அதனால அவருக்கு வந்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டி இதெல்லாம் கிடைக்குது. ஸோ வியன்னா பொறுத்த வரைக்கும் வியன்னா 2 லட்சம் ஓட்டு நெருங்கிடுவாங்க. இப்போ இன்னொரு கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க நினைக்கிறேன். ஒரு 11 மணி 12 மணிக்கு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ஓட்டுக்கு வந்துருவாங்க போல் இருக்கு. ஸோ திவாகரோட அதிகமான ஓட்டு வாங்கியிருக்காங்களே அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து டாப் 10 சொல்ல போறோம். அதுல யார் வின்னர் யார் ரன்னர் அப்படின்லாம் சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் அது வேற ஏதாவது வாய்ப்புகள் இருந்தால் மற்றவங்களுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்ல போறோம். அது என்ன அப்படிங்கிறது நீங்க எல்லாரும் பொறுத்திருங்க, நிச்சயமா அதை பத்தி அப்டேட் பண்றேன். பட் இங்க ஆதிரைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் வந்து எஃப்ஜேவோட அவங்க பழகுனது அப்படிங்கிறது தான். ஸோ அதனால அவங்களுக்கு நெகட்டிவா இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. ஆனால் அரோரா வந்து இவனோட என்ன Tushaar ஓட ஒரு நட்பு இருக்கு. ஆனா கம்ருதீனோட இப்போ வரைக்குமே ஒரு நட்பு இருக்கு. ஏன்னா ஜெயில இருந்தாலும் அடிக்கடி போய் அங்க போய் பாத்துக்கிறாங்க. பார்வதி அவங்களையும் ஓட்டுறாங்க. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கு, என்ன பண்ணணும் தெரியுமா அப்படின்றாங்க. 100ன்றாங்க, 108ங்கிறாங்க. ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது நம்மளுக்கு. ஸோ அப்படி ஏதோ ஒன்று பண்றாங்க. ஸோ Tushaar ஓட அவங்க அப்படிதான் இருக்காங்க, அது உங்க எல்லாருக்கும் தெரியும். பட் அதெல்லாம் மீறி கம்ருதீனோட ஒரு ரிலேஷன்ஷிப்பையும் வைக்கிறாங்க. Tushaar அவங்க வந்து எந்த ஆண் நட்பையும் குலைச்சிக்கவே மாட்டாங்க, இன்க்ளூடிங் திவாகர். புரியுதுங்களா? ஜாலியா ஓட்டுறாங்க. பட் ரம்யா வந்து ஆக்சுவலா பார்வதி வந்து கொடுக்குறேன்னு சொன்ன பாட்டில் இன்னொரு 4 பாட்டில் சேர்த்து கொடுத்துருந்தாங்கன்னா ரம்யா தான் வின்னர் ஆயிருப்பாங்க. பட் அங்கே அன்பார்ச்சுனேட்டா சுபிக்ஷாவை ஜெயிக்க வச்சாங்க பார்வதி தான் ஜெயிக்க வச்சாங்க. ஸோ அது ஒரு திறமை. ஆனா பார்வதிக்கே வந்து ஒரு ஷாக் கொடுத்தாங்க சுபிக்ஷா. அது ஒரு விளையாட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ரம்யா தோத்ததுனால ஒரு ஒன்றும் பெருசா அவங்க வந்து ஆயிட போறதுன்னு வச்சுங்க. என்ன இன்னொரு வாரம் வந்து இதுல இருந்திருக்கலாம், அது பேர் என்ன, சூப்பர் ஹீரோஸ் ஹவுஸ்ல இருந்திருக்கலாம். பட் கலையை பொறுத்த வரைக்கும் அவர் எப்பனாலும் வெளியில போற ஐடியா தான். பெருசா கண்டென்ட் எல்லாம் கிடையாதுங்க. நான் வாயே திறக்காத ஒருத்தன் எப்படிங்க ஜெயிக்க முடியும்? அதனால அவருக்கு பெருசா சப்போர்ட் எல்லாம் இல்லைங்கிறதா உண்மை. அதே போல சுபிக்ஷாவுக்கு வந்து Tushaar க்கு வந்து மிகப்பெரிய அளவுல ஃபைட் நேற்று கம்ருதீனுக்கு அவருக்கும். பட் அதுல அரோரா சப்போர்ட் Tushaar க்கு தான் இருந்துச்சு. ஆனா நீ எப்போ வந்து அடிச்சுட்டு ரெட் கார்டு வாங்குவேன்னு பயமா இருக்கு, என்ன எப்போ அடிச்சிருவியோன்னு பயமா இருக்குன்னுலாம் அரோரா சொல்றாங்க. அங்க ஏன் அடிக்க போற, வெளியில வந்து அடிப்பார் அவர். ஏன்னா அவரோட இதே அப்படிதான் இருக்கு. Tushaar வெர்சஸ் கம்ரான் ஃபைட் வந்து இப்போ Kamrudin ஃபைட் வந்து இன்னும் போயிட்டு தான் இருக்கு. அதே போல சுபிக்ஷாவோட ஆட்டம் நேத்திக்கும் முந்தா நாளும் நல்லா இருந்தது. அவங்க அப்படியே தாஜா பண்ணி ஏதோ பண்ணி திவாகரை சாட்டிஸ்ஃபை பண்ணி இவரை அவர் பேர் என்ன பார்வதியை சாட்டிஸ்ஃபை பண்ணி இவரை Vikram வச்சுக்கிட்டு அது ஒரு மாதிரி பிளான் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க. 37 பாட்டில் சாரி கொடுத்து 37 காயினை வாங்கி அங்க அவங்களுக்கு போட்டுக்கிட்டாங்க. மீது வெறும் 3 காயினை கொண்டு வந்து பாருக்குங்கிறாங்க. இவர் விக்கல் விக்ரமோடுக்கு Kemy க்கு ஒன்று, கனிக்கு ஒன்று கொடுத்தாங்க. Kani வந்து நிறைய கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து 2 1 2 1 எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று பாசிஃபை பண்ணிட்டாங்க. அதே போல பிரவீன் வந்து ரம்யாவை டார்கெட் பண்ணி ரம்யா கிட்ட வந்து 13 காயின் வாங்கினாரு. அப்புறம் Vinoth ஏதோ கொடுத்தாரு நினைக்கிறேன். அப்படியே ஒரு 3-4 பேர் வாங்கிட்டாரு. அதை வச்சு அவர் வந்து வெற்றி பெற்றார். அதாவது பாட்டில் கொடுத்தவங்க அணியில இருந்து அதுலேருந்து அவருக்கு வந்து ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் கிடைச்சிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவர் சூப்பராக செலக்ட் ஆயிட்டார். ஸோ பிரவீனும் தன்னை சேஃபாக வச்சுக்கிட்டார் அப்படிங்கிறது தான். வியானாவுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்குமா இல்லையாங்கிறது சுபிக்ஷா கையில இருக்கு. அது மண்டே அன்னைக்கு அவங்க முடிவு பண்ண போறதா சொல்லிட்டு இருக்காங்க. அதை தான் பார்வதி கேட்டு ஒரே பிரச்சனை பண்ணி அடித்தடியா நடந்தது, எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் தாண்டி பார்வதி வெர்சஸ் சுபிக்ஷான்னு இந்த வாரம் கண்டென்ட் போக போகுது. காரணம், சுபிக்ஷாவை வந்து டார்கெட் பண்ணணும் அப்படின்னு Kamrudin சொல்லியிருக்காங்க, Vinoth கிட்ட சொல்லியிருக்காங்க, எல்லாரையும் அவங்களுக்கு எதிராக திருப்பி விடணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் சுபிக்ஷா வந்து சுபிக்ஷாவுக்கு எதிராக பார்வதி பண்ணாங்க அப்படின்னா சுபிக்ஷாவுக்கு சாதகமாக தான் முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏன்னா பிக் பாஸ்ல அப்படிதான் அந்த பேட்டர்னே அப்படிதான். யாராவது ஒருத்தர் அடிச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓட்டு எகிரும், அடிக்கிறவங்களுக்கு ஓட்டு குறையும் அப்படிங்கிறது தான் யூஸ்வலாக நடக்குது. ஸோ அதன் மூலமாக சுபிக்ஷா மேலே வர போறாங்களா அல்லது பார்வதி மேலே வர போறாங்களான்னு பார்ப்போம். பட் ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்வதிக்கு ஓரளவுக்கு ஓட்டிங் இருக்கு, சுபிக்ஷாவோட அதிகமாக தான் இருக்கு. பட் அதை இன்க்ரீஸ் பண்ண போறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல, போக போக தான் தெரியும். பொறுத்து இருந்து பார்ப்போம். இப்போ ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் அன்அஃபிஷியல்ல வந்து வியானா டாப்ல இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஒருவேளை டாப் 5ல வந்துருவாங்களா இல்லை டாப் 1க்கே வந்துருவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு இப்போதைக்கு. ஸோ வியானா வந்து வியக்க வைக்கிறாங்க ஓட்டிங்ல அப்படிங்கிறது பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பட் இந்த வாரம் யார் போக போறாங்க அப்படிங்கிறது அரோராவா, ஆதிரையா, கலையா, ரம்யாவா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஒருவேளை டபுள் எக்ஸா இருந்தா எந்த 2 பேர் போக போறாங்க அந்த 4 பேர்ல, அதாவது ஆதிரை, அரோரா, ரம்யா, கலை, இந்த 4 பேர்ல எந்த 2 பேர் வேணா போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சிங்கிள் எவிக்ஷனா இருந்தா எனக்கு தெரிஞ்ச அரோரா அல்லது கலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆதிரை கொஞ்ச நாள் வச்சிருப்பாங்க அப்படின்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறதையும் சொல்லுங்க, பார்ப்போம். Thank you all and bye to. மீண்டும் சந்திப்போம்.